World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்தபடியாக அகில உலக மகளிர் ஜோதிட பேரவை தலைவர் திருமதி கிருஷ்ணவேணி அவர்கள் குலதெய்வ வழிபாடு பற்றி உங்களிடையே பேச வருமாறு வருக வருக என்று வரவேற்கின்றோம். அவங்க பேசிட்டு அடுத்து பாலச்சந்திரன் சார் பேசிட்டு மதிய உணவு ஒரு அரை மணி நேரம் தான் சாப்பிட்டுட்டு அப்படியே கண்டினியூ பண்ற மாதிரி இருக்கும். மதியம் வல்லரசு தினேஷ் ராஜா, வேணுகோபால் சார், தங்கபாண்டியன் ஐயா, மேடம் எல்லாருமே பேசுவாங்க. எல்லாத்தோடைய கருத்தும் இருக்குது உங்களுக்கு. நமக்கு சாயந்தரம் 5 மணி வரைக்கும் உங்களுக்கு அற்புதமான விஷயங்கள் கிடைக்கும். உணவு இடைவேளைக்கு அரை மணி நேரம் தான் இடம் இருக்குது. ஒரே சமயத்தில் 80 பேர் உட்காரலாம். அந்த பாதி ஃபர்ஸ்ட் போயிட்டு வந்துட்டீங்கன்னா அடுத்த பாதி போய்க்கலாம். நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். ரைட்டுங்களா? நீங்க கருத்துக்களை குறிச்சிக்கிட்டே இருங்க.
அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி, குரு வாழ்க குருவே துணை. என்னுடைய குருநாதர் தங்கப்பாண்டி ஐயா அவர்களுடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி, மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய ஆசான் ஜோதிட சக்கரவர்த்தி அனைத்து நட்புள்ளங்களுக்கும் உங்களுடைய அனைத்து பொற்பாதமும் தொட்டு வணங்கி வாழ்க வளமுடன் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நல்லதொரு வாய்ப்பினை அகில இந்திய தொழில்முறை ஜோதிட பேரவையின் தலைவர் செல்வராஜ் ஐயா அவர்களுடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி, மிக சிறப்பானதொரு 3ஆம் ஆண்டு இதை தொடர்ந்து நம்ம பேச வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதுவே எனக்கு பெரிய பாக்கியம். நம்மளும் ஒரு பேரவை நடத்திட்டு இருந்தாலும் மாநாடு நடத்துறதுங்கிறது என்ன அனுபவம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அது எவ்வளோ கஷ்டம், எவ்வளவு ஜோதிட துறையில் இருக்கக்கூடிய உங்களை வர வைக்கிறது அதை விட கஷ்டம். எல்லாத்துடைய நேரமும் பொன்னான காலத்தையும் ஒதுக்கி வச்சு இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து அந்த குருமார்களோட சேர்ந்து பேசும்போது நிறைய கருத்துக்கள் நமக்கு கிடைக்கும். தலைப்பெல்லாம் கேட்கவே இல்லை ஐயா. பேர் போட்டுன்னு நான் பத்திரிக்கை பார்த்தோன்னா குலதெய்வ வழிபாடுன்னு இருந்துச்சு. அப்போ இந்த வழிபாடுங்கிற விஷயத்தை நம்ம அவரே தலைப்பு கொடுத்துருக்கார். எந்த தலைப்பின் கீழ் கொடுத்தாலும் நமக்கு தெரிஞ்சதை நம்ம பேசியாகணும், அனுபவ கருத்தை சொல்லியாகணும். அதுதான் நமக்கு வந்து இறைவன் வந்து இதுதான் அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்பட்டது. ஸோ காலையில் எனக்கு பேரூரில் ஒரு மீட்டிங்க, திருச்சி குளித்தலை அந்த திருச்சி மாவட்டத்துலேருந்து ஒரு 40 சிவனடியார்கள் வந்திருந்தாங்க. அதனால் ஒரு 7 to 9க்குள்ளே அங்கே போய் மீட் பண்ணிவிட்டு அவங்களுடைய ஆசீர்வாதமெல்லாம் தமிழ் கல்லூரியில் வந்துட்டு மருதாச்சலம் ஐயாவுடைய ஏற்பாடெல்லாம் நம்ம கேட்டிருந்தாங்க. நான் அந்த உழவார பணி சிவனடியாருடைய விஷயத்தில் இருக்கிறதுனால அவங்க ஒரு 40 பேர் வராங்க, அங்கே தொண்டாற்றணும், திருவாசகமும் சிவபுராணமும் பாராயணம் பண்ணணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக 36 லேடிஸும் ஒரு 4 ஆண்களும் வந்திருந்தாங்க. அவங்களெல்லாம் தொடங்கி வச்சுட்டு நான் இங்கே வரேன். அப்போ குலதெய்வத்தை வச்சு பேசுறதுக்கு அங்கேயும் ஒரு ஆன்மீக பணி, இங்கேயும் வந்து நமக்கு பேசுறதுக்கு ஒரு பெரிய பாக்கியம். இதை செவிமடுத்து கேட்கக்கூடிய அனைவருக்கும் நல்லுள்ளங்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். குலதெய்வம் அப்படின்னாவே அவங்க வந்து நம்மளை நிர்ணயிக்கலைங்க, இந்த குலத்துல தான் நீ போய் பிறக்கணும் அப்படின்னு நம்மளுடைய கர்ம வினையும் ஊழ்வினையுடைய விஷயம்தான் குலதெய்வம் நமக்கு காட்டுது. குலதெய்வம் தான் நம்மளைய தேர்ந்தெடுக்குது அப்படின்னு சொல்லலாம். அதை வழிபாடு பண்றக்கூடிய அமைப்போ அல்லது அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்றோமா அப்படிங்கிறது கரெக்டான விஷயங்கிறது எந்த ஒரு இதுலையுமே கிடையாதுங்க. பஞ்சுவாலிட்டி பர்ஃபெக்ட் எந்த ஒரு விஷயத்துல இல்லை. அது குலதெய்வ வழிபாடுல பெரிய சிக்கல், நிறைய கன்ஃபியூஸ் இருக்கு. நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் வேற வேற கண்ணோட்டத்துல சொல்றாங்க, தெரிஞ்சுக்கிறோம். அப்ப குலதெய்வமே தெரியாம இருக்கிற விஷயங்களும் இருக்கு. அப்ப ஜோதிடம் ஜாதகம் சார்ந்து என்ன சொல்றோம், நம்மளுடைய காலபுருஷனுக்கு 5ஆம் பாவகம் அல்லது நம்மளுடைய லக்னத்துக்கு 5ஆம் பாவகம் தான் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறோம். அதோட அதிபதி எந்த நட்சத்திரம் சாரம் வாங்கியிருக்கோ அந்த நட்சத்திரத்துடைய சாரநாதனை நம்ம வழிபாடு எடுத்தாவே சிறப்பு. அப்ப காலதேவனுக்கு 5ஆம் பாவகம் அப்படிங்கிறத விட 1, 5, 9ங்கிற சிறப்பான பாவகம். கேது, சுக்கிர பகவான், சூரிய பகவான் இந்த 3 நட்சத்திரம் தான் அங்க பயணிக்கும் 1, 5, 9ல. அப்ப இந்த ஞான மார்க்கமாக இருக்க முழு முதல் கடவுள் விநாயகர் தான் எல்லாத்துக்கும் குலதெய்வம் ஃபர்ஸ்ட். அவர் இல்லாம நம்ம எந்த ஒரு தெய்வ ஆவாகனமும் நம்ம செய்ய போறதில்ல, வழிபாடு எடுக்க போறதில்ல. அப்ப இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே அவசியமான ஒன்னா இருக்கு. இதுல ஒரு கன்ஃபியூஸ் என்னன்னா, ஆண் வாரிசு இல்லைன்னா அவங்க குலதெய்வ வழிபாடு அப்படின்னு நின்று போயிருது, பிரேக் ஆயிருது. அதுவும் ஊழ்வினை கர்மாதான். ஒரு பெண் குழந்தை, 2 பெண் குழந்தை இருக்குது. இதை நிறைய பேர் நம்ம ஜாதகம் பார்க்கும்போது கேட்டிருக்காங்க. ஏன்னா அந்த பெண் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போனோடனே கணவனுடைய வழிபாட்டு முறைகள், கணவன் வீட்டுல என்ன குலதெய்வமோ அது மாறிடுது, கோத்திரமே மாறிடுது. சிவன், விஷ்ணு, பிரம்மா 3 தெய்வத்துடைய வழிபாடு அப்படிங்கிறது பொதுவான கருத்து, மனித ஜென்மாவுக்கே உரிய கோத்திர வழிபாடு அது. ஆனா அந்த குலதெய்வம் அப்படிங்கிறது அவதார புருஷனா வந்து, அல்லது ஒரு அவதாரமாவும் சொல்லலாம். அடுத்த விஷயம் என்ன சொல்ல, ஒரு சாபக்கேடு அல்லது ஒரு நிர்ணயிக்கப்பட்டு ஒரு இறைவனால் நிந்திக்கப்பட்டு நமக்கு இந்த பூலோகத்துல இதை வந்து நீ போய் செய் அப்படின்னு ஒரு காவல் தெய்வமாக, ஒரு அன்னையாக தோன்றி நீ இந்த விஷயத்தை செஞ்சுட்டு வா, அழிச்சிட்டு வா அப்படின்னு சொல்றதோ, ஆக்கம் பண்ணிட்டு வான்னு சொல்லக்கூடியதுதான் நமக்கு குலதெய்வம். அப்ப இந்த குலதெய்வத்தோட கான்செப்ட் தெரியணும். அப்ப ஒரு 64 ஆண்டு, அதாவது பாரம்பரியம், பரம்பரை வழி, இது போல நிறைய விஷயங்கள் நம்ம சொல்றோம், தொன்று தொட்டு அப்படிங்கிற மாதிரி. அப்ப எல்லாத்துடைய காலகட்டத்திலும் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் கலியுகமே அழிஞ்சா கூட அந்த குலதெய்வ வழிபாடுங்கிறது நமக்கு ஒரு மிசம், அதாவது உண்மையான விஷயத்தை வந்து எடுத்து கூறணும் அப்படிங்கறதான். இது தெரியாம போகிறது எவ்வளவு பெரிய சாபக்கேடு. அதுவும் ஊழ்வினை கருமானால தான் அவங்க அனுபவிக்கிறாங்க. அது ஒண்ணு. ஆண் வாரிசு இல்லாம குலதெய்வ வழிபாடை நின்று போறதுக்கும் ஊழ்வினை கருமாதான். அப்ப இதுக்கு எல்லாம்னா பதிங்கிறாங்க, ஒரு படிநிலை அப்படின்னு. அந்த படியும் பதிகம் அப்படின்னு சொல்றது சிவனடியாரை மட்டும்தான். அப்ப நீ சிவனையே எடுத்து நீங்க வழிபாடு எடுக்கலாம். அப்ப சிவனையே எடுத்து வழிபாடுன்னு ஒரு ஈசன் அப்படிங்கிறோம். அதே விஷ்ணு கோத்திரமா நான் இருக்க முடியாதா? யாராவது ஒருத்தவங்க சித்தப்பா பெரியப்பா அல்லது தாத்தா வழியில விஷ்ணு கோத்திரமா இருப்பாங்களே அப்படின்னு சொல்ற ஒரு அந்த சந்தேகமும் வரும். அப்ப இந்த கோத்திர வழியாக வந்தாலும் நம்மளுடைய ஐந்தாம் பாவகம் எந்த நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கு, ஐந்தாம் அதிபதி எந்த நட்சத்திரத்துடைய தொடர்பு ஏற்படுது, எந்த கிரக சேர்க்கையில இருக்கு. அப்ப எல்லாருக்குமே தெரியும், சூரியன் அப்படின்னாவே சிவன், சந்திரன் அப்படின்னா அம்பாள் தாயார், சனி பகவான்னா காவல் தெய்வம், ராகு அப்படின்னாவே அது என்னதுங்க மாகாளி, உக்கரகாளி, இது மாதிரி காளியம்மன் வழிபாடு. கேது அப்படின்னாவே இந்திரனையும் சொல்லலாம், அதே போல ஞான மார்க்கமாக இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானையும் சொல்லலாம். அப்ப ஒவ்வொரு பாதத்துக்கும் இதை நம்ம எடுக்கணும். என்ன பாதச்சாரம் வாங்கியிருக்கோ அந்த பாதச்சார சாரத்துடைய அடிப்படையில சொல்லலாம். அடியன் வந்து ஐயாவை பார்த்தோன்னே சொல்லணும்னு நினைச்சேன். இப்பதான் நான் ராமேஸ்வரம் போயிட்டு விஜயாபதி போயிட்டு வந்தேன். அப்ப அங்க கோவில் பற்றி போகும்போது நினைச்சுக்கிட்டேன் தங்கபாண்டி ஐயாவை ஃபோன் பண்ணலாம்னு நினைச்சேன். கொஞ்சம் டைம் வந்து அன்டைமாக போயிடுச்சு. நைட்டு போய் சேர்ந்தோம். அந்த கொஞ்சம் குளிச்சது கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன் சளி இருக்கு. அப்ப இந்த பாத சாரம் என்ன நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கோம், ஐயா சொன்ன மாதிரி லக்ன புள்ளியை பத்தி பிரமாதமா சொன்னார். நிறைய அதுல சூட்சும கருத்துக்கள் இருந்துச்சு, செவிமடுத்து கேட்டவங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும். சோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசும் பொழுது எங்கேயாவது ஒரு விஷயம் தொக்கி நிற்கும். அந்த சூட்சுமத்தை தான் நம்ம பிடிச்சுக்கணும். இப்ப நம்ம ஆன்லைன் கிளாஸ் கேட்கிறோம், அல்லது இப்ப ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவி எடுத்துட்டு இருக்காங்க. இதுல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தலைப்பின் கீழே பேசுறோம். அதுல வரக்கூடிய பாயிண்ட்ஸ்னு பாத்தீங்கன்னா ஒரு 10 பாயிண்ட் 8 பாயிண்ட் தான் இருக்கும். மற்ற விஷயங்கள் எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருக்கலாம் அல்லது அனுபவமா இருக்கலாம். அதுல எந்த விஷயம் நமக்கு தெரியாதது அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கு தான் தெரியும். அவங்களுடைய மனசுக்கு தெரியும் அல்லது அவங்களுடைய படித்த அறிவுக்கு தெரியும். ஸோ ஒவ்வொருத்தர்கிட்டையுமே விஷயம் இருக்கு, ஞானம் இருக்கு, எல்லாத்துக்கிட்டையும் தான். எல்லாருமே மேடையில வந்து பேசக்கூடிய அளவுக்கு நம்ம உயர்ந்துக்கணும். அப்ப நம்ம குடும்பம் அப்படிங்கிறதுக்கு குலதெய்வம் வழிபாடு தான் நல்லது கெட்டது எல்லா விஷயத்துக்குமே. திருமணம் வைபோகம் ஆகல, பிள்ளை பேரு இல்லை, அதே போல நம்மளுடைய காரிய சித்தியே நடக்கல, எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைக்கிற அதற்கான ஊதியம் கிடைக்கல. எல்லாத்துக்குமே அடிப்படை அப்படிங்கும் பொழுது குலதெய்வ வழிபாடு எடுத்தியா அப்படின்னு ஃபர்ஸ்ட் நீங்க பரிகாரம் சொல்லும் போது நீங்க குலதெய்வ வழிபாடு மட்டும் சொன்னாவே போதும், சரியா எடுங்கோ அப்படின்ட்டு. அதுல இப்ப வருஷம் ஒரு தடவை போய் விசிட் பண்ணிட்டு வர்றது, அந்த விசிட் பண்றது கூட நீங்க என்ன சொல்லணும்னா ஒரு சர்க்கரை பொங்கல், அதாவது வெல்லம் போட்டு ஏலம் நெய் இது மாதிரி முறைப்படி நெய்வேத்தியம் பண்ணிட்டு தான் ஒரு படையல் போட்டு தான் வழிபாடு எடுக்கணும்னு நீங்க சொல்லணும். இப்ப தை மாசம் ஆடி பெருக்குன்னு சொல்லக்கூடிய அந்த மாதம் வழிபாடு எடுக்கலாம். குடும்பத்தோட போய் வழிபாடு எடுக்கணும், அதுதான் கரெக்டான சிராப்தம். அப்ப வழிபாட்டு முறைகளை வந்து நீங்க சொல்லும் பொழுது குலதெய்வ வழிபாடை நீ முறையா செஞ்சனாவே போதும். தெரியலங்கிற பட்சத்துலதான் நம்ம இந்த அதோடைய புள்ளி எடுக்கிறோம், அதிபதி சாரம் என்ன நட்சத்திர சாரம்னு வாங்கி அதை பார்த்து நம்ம சொல்றோம். இப்ப புதன், ராகு, சனி பகவான் 3 கிரகங்கள், 2 கிரகங்கள்லாம் தொடர்பு வருது. அப்ப என்ன செய்யணும், நம்ம முழுமுதல் கடவுள் விநாயகரையும், இப்ப புதன் அப்படின்னா பெருமாளை எடுத்துக்கலாம். இப்ப மிதுனம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா என்ன விஷ்ணு வழிபாடு சொல்றோம். அதே இங்க புதனுடைய ஆதிக்கமாக இருக்க கன்னி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அங்க என்ன சொல்லணும் அப்படின்னா மீனாட்சி தாயாரை சொல்லலாம். அப்ப 2 பேத்துக்குமே யாரு அப்படின்னா லட்சுமி தாயாரை சொல்லலாம். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம எடுத்து சொல்லணும். அப்ப 12 பாவகத்துக்குள்ள நம்ம இருக்கக்கூடிய குலதெய்வம் எதுன்னு கண்டுபிடிக்கணும். எதுவுமே தெரியல, அதை வரவழைக்கிறதுக்கெல்லாம் நிறைய கான்செப்ட் இருக்கு. ஆனா நான் சொல்லுவேன், காலையில அதிகாலை அப்படிங்கிறது பிரம்ம முகூர்த்தத்துல 5:40 to 6 மணிக்குள்ளார அந்த 20 நிமிஷத்துல நீங்க என்ன செய்யணும், ஒரு 3 முக்கூட, அதாவது அகனா அக்குங்கிற புள்ளி மாதிரி ஒரு நல்ல தீபம் போடக்கூடிய அளவுக்கு அது மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு நீங்க நல்லெண்ணெய் அல்லது நெய் தீபம் போடலாம். வச்சு வாசல்ல வழிபாடு எடுக்கணும், வாசல்ல வைக்கணும் முன்னாடி. அதுல கொஞ்சம் சின்னதா நீங்க சாணம் மெழுகி உங்க குலதெய்வம் யாரு அனுகிரகம் கொடுக்கணும், அருள் ஆசீர்வாதம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி நீங்க பிரார்த்தனை பண்ணி ஒரு பௌர்ணமி அன்னைக்கு தொடங்கணும். எந்த விஷயமும் பௌர்ணமி அன்னைக்கு. இப்ப இந்த குலதெய்வ வழிபாடு அமாவாசைக்கு பித்திரு தர்ப்பணம்னு சொல்றோம். அப்ப அப்பாவோ முன்னோர்களோ இறந்த ஆண்கள் போய் தான் தர்ப்பணம் கொடுப்பாங்க. பெண்கள் நீங்க வீட்டிலேயே இருந்துட்டு 5 முக தீபம், அதாவது நம்ம சொல்லக்கூடிய அந்த குத்து விளக்கை ஏற்றி குலதெய்வத்தை வழிபாடு எடுக்கலாம் வீட்லயே. நீங்க மாதந்தோறும் போகணும்னு அவசியம் இல்லை, 6 மாதத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துடணும். இப்படி அந்த வழிபாடு எடுக்கும்போது ஈவினிங் அதே மாதிரி அந்த பௌர்ணமி அன்னைக்கு ஈவினிங்கும் 5:40 to 6:10க்குள்ள நீங்க தீபம் ஏற்றணும். 1 மணி நேரமானது அது தீபம் எரியணும். அப்படி எரியும் பொழுது உங்களுக்கு குலதெய்வம் யாரு, எப்படி வரணும், அது உள்ளார வர்றதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அருளையும் நல்ல ஆசீர்வாதத்தையும் கொடுக்கறதுக்கு அது படிப்படியா உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கு அது வழிவகுக்கும். அது ஒரு 48 நாட்கள் தொடர்ந்து நீங்க தீபம் போடும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வம் எது அப்படிங்கறது தெரிய வரும் அப்படிங்கறத நீங்க தெரியும். இது சின்ன எளிமையான ஒரு பரிகாரம். இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. எப்படின்னா விநாயகருக்கு 48 நாளுக்கு போய் தீபம் போட்டு அபிஷேக ஆராதனை. இப்ப மார்கழி மாசம் தினமும் நம்ம 5 to 6 எந்திரிச்சு விநாயகருக்கு போய் வழிபாடு. இதெல்லாம் எளிய முறை. பண்டைய காலம் அப்படிங்கிற விஷயத்துல பரம்பரையான வழிபாட்டு முறைகளை நம்ம மறந்துட்டோம். சரியாவே செய்யறதில்ல, சும்மா வாய் வார்த்தைக்கு பேசிட்டு இருக்கிறது தான். கண்டினியூவா நீ ஃபாலோ பண்ணினியா அப்படிங்கிறது வந்து எல்லாத்துடைய மனசாட்சிக்கு தான் தெரியும். அப்ப 5 to 6 போயிட்டு ஒரு விநாயகருக்கு அருகம்புல் வச்சு ஒரு குடம் எடுத்துட்டு போயிருங்க, மஞ்சள் பொடி போட்டு அதை போய் வழிபாடு எடுக்கணும். எதுக்கு? இந்த அரச மரம் விநாயகர் பெருமான் ஓப்பன்ல இருப்பார், எல்லா தெருவிலுமே விநாயகர் இருப்பார், முழுமுத கடவுள். இந்த வழிபாடு முதல் நமக்கு என்னன்னா திருமண தடையை நீக்குது. அப்ப ஆண்கள் பெண்கள் எல்லாருமே திருமணம் நடக்குவதற்காக நமக்கு ஒரு நல்ல ஒரு காரியம் நடக்கும், நல்ல மணவாளன் ஆண்டாள் தாயாருடைய மாதம் அல்லவா? அப்ப இந்த ஆண்டாள் தாயாருடைய வழிபாடு எதுக்கு நம்ம வந்து திருப்பாவை திருவெம்பாவை படிச்சு பார்த்து படிங்கன்னு சொல்லுவேன். ஒரு தடவையாவது படிச்சிடணும். அதை வந்து நீங்க சைவமோ வைஷ்ணவரோ கிடையாது, ரெண்டையுமே பாராயணம் பண்ணிருங்க. இன்னைக்கு 7வது பாடல்னா 7வது பாடல ஒரு தடவை பாராயணம் பண்ணிடணும். இதெல்லாம் நம்ம ஜோதிடர்கள் கடைபிடிக்கணும், இது அவசியம் கடைபிடிக்கணும். ஏன்னா பாசுரம் பாடுறதுக்கெல்லாம் அவ்வளவு விசேஷமா நமக்கு நாவல வந்து உட்காரதுக்கு ஒரு பாக்கியம் வேணும். அதை குழந்தைங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தாதான் பின்னாடி வர ஜென்ரேஷன் குலதெய்வ வழிபாடுன்னு என்ன, அதே போல நம்மளுடைய சாஸ்திர சம்பிரதாயப்படி வழிபாட்டு முறைகளுடைய பாடல்கள் என்ன அப்படிங்கறது அவங்களுக்கு புரிய வரும். அப்ப நம்ம அந்த காற்று ராசிங்கிறது 3ஆம் பாவகம். நம்ம வந்து பாடும் போது உலகம் யாவையும் தாமுல ஆக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடைய யாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரணாங்களே. சின்ன சின்ன பாடல்கள், தமிழ் பாடல்களை எடுத்து நம்ம சொல்லலாம். சோ இது மாதிரி பாடல்கள்லாம் நம்ம சொல்லி பழகும் போதுதான் நமக்கு அருள் ஆசீர்வாதம் கிடைக்கும். அப்ப எங்க வந்து நமக்கு சேட்டலைட் மூலியமாக குலதெய்வம் எங்க வந்து நமக்கு அனுகிரகம் கிடைக்குது? ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு மண்ணை மிதிச்சா ஒரு புண்ணியம்ங்கிறாங்க. இந்த மண்ணு மண்ணு ஞாபகம் வருது. குலதெய்வத்துடைய மண் எடுத்து எப்படி வந்து நம்ம வந்து வீட்டுல வந்து வாசப்படியில கட்டணும், எந்த நாள் நமக்கு எடுத்து இது பண்ணணும், 5ஆம் பாவகத்தை வைத்து தான் செய்யணும். அம்மா அப்பாவுக்கு ஜாதகமே இல்லை அப்படின்னா பையனோட ஜாதகம் அல்லது பொண்ணோட ஜாதகம் வச்சு பார்க்கணும். அப்படி இல்லைன்னா சோழி பிரசன்னம் பார்த்துக்கலாம். சந்திரநாடி ஓரை பார்த்து நீங்க சொல்லலாம். அப்ப அந்த ஓரை அந்த நிமித்தமெல்லாம் பார்த்து அந்த நாள் நட்சத்திரம் அன்னைக்கு தான் நீங்க செய்யணும். அதற்கு முன்னாடி அவசியம் எல்லாரும் தெரிஞ்சுக்கிறது ஒண்ணு என்னன்னா, முத குலதெய்வ வழிபாடு போய் எடுக்கும் பொழுது உத்தரவு கேட்கணும். இந்த ஒன்னோட மண் ஒரு பிடி எடுத்துட்டு போகலாமா அப்படின்னு அந்த உத்தரவு கேட்டுட்டு தான் நம்ம போயிட்டு நம்மளுடைய மஞ்சள் துணியில வச்சு அதை வந்து நம்ம வாசப்படியில கட்டுனா குலதெய்வம் நம்மளை நின்று காப்பாத்தும். அதே போல அந்த பிடிய மண்ணை எடுத்துட்டு போய் செங்கல் 3 செங்கல் அடுக்கி வச்சு மஞ்சள் துணி வச்சு கட்டி வச்சீங்கன்னா அதுல நமக்கு வீடு யோகத்தை கொடுக்கும். வீடு வந்து ஒரு வாஸ்து குற்றமா இருந்தா அந்த குற்றத்தை நீக்கும். அதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால நமக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லிட்டு இருக்கோம். ஸோ எந்த ஒரு விஷயமும் ஆகம விதிப்படி நம்ம எடுக்கணும். அப்ப குலதெய்வம் அப்படிங்கிறது நமக்கு முக்கியமான விஷயம். நம்மளுடைய குலத்தை, பரம்பரையை, பாரம்பரியத்தை சொல்லக்கூடிய அமைப்புக்கு சரியான வழிபாட்டு முறைகளை சரியான நேரத்திலையும் சரியான நட்சத்திரம் அன்னைக்கும் திதி அப்படிங்கிற இடத்துல கொண்டு போய் நம்ம வழிபாடு எடுக்கணும். அப்ப நான் சொல்லுவேன், சந்திரனோட கேது, சந்திரனோட ராகு, பௌர்ணமி வழிபாடு எடு அப்படின்னு. ஏன்னா அவங்க டிப்ரெஷனா இருப்பாங்க. அம்மாவளி வர்க்கத்துல என்ன ஆகுதுங்க, இப்ப ராகு வந்து சூரியன் சந்திரனோட சேர்ந்தாவே கிரகண தோஷம்ங்கிறோம். அப்ப கிரகண தோஷம் இருக்கும்போது அந்த குலதெய்வமே பேசாது. நிறைய சூட்சுமங்கள் இருக்கு. அப்ப குலதெய்வத்துடைய விஷயங்கள் வரதுக்கு இல்லாட்டி கஷ்டப்படும். பேசாதுங்கிறத விட அதோட அனுகிரகம் கிடைக்கவே அவங்க போராடணும். அப்படி இருக்கு. அப்ப ஒளி கிரகமான அந்த கிரகத்துடைய ராகு கேது வந்து சேர்க்கையோ சமசப்தமோ பார்க்கும்போது பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம எளிமையா சொல்லலாம். அப்ப அந்த சேர்க்கைக்கும் அதேதான், பார்வைக்கும் அதேதான். அதற்கு நம்ம என்ன நிவர்த்தி பண்ணணும் அப்படிங்கறத அது நின்ற சாரநாதன் அதற்கு ஏழாம் பாவகம் பார்த்து அதற்கு என்ன வழிபாட்டு முறையோ அந்த முறைப்படி நம்ம சொல்லணும். இதுதான் நமக்கு குலதெய்வ வழிபாட்டோட சூட்சும ரகசியங்கள் நிறைய இருக்கு. அப்ப ஜாதக கட்டம் பார்த்து தான் நம்ம சொல்லணும், அல்லது சோழி பிரசனம் பார்த்து நம்ம சொல்லலாம். அப்ப ஐந்தாம் பாவகம் அப்படிங்கிற விஷயம் நமக்கு எவ்வளவு புரிதலை தேர்தலை சொல்லுது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். ஐந்தாம் பாவகத்துடைய அதிபதி எங்க இருக்குதோ அது நவாம்சத்துல எந்த இடத்துல இருக்குதுன்னு பாருங்க. நீச்சம் பெற்றிருக்கா உச்சம் பெற்றிருக்குதா அப்படிங்கிறதை நம்ம பார்க்கணும். அந்த நீச்சம் பெற்றவங்க உச்சம் பெற்றவங்க எந்த கிரக பார்வை இருக்குங்கிறத பார்க்கணும். கிரக பார்வைக்கு அத்தனை விசேஷம் உண்டு. அந்த கிரக பார்வையினால பாவகிரக தொடர்போ பாவகிரக பார்வையா இருந்துச்சுன்னா நம்ம முறைப்படி செய்யவே முடியாது. எப்படின்னு புரியுதுங்களா? அப்ப முறைப்படி நம்ம வந்து வழிபாடு தடை கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நான் நிறைய பிராப்தம் வச்சிருக்கேங்க, நிறைய சங்கல்பம் வச்சிருக்கேன். இதுலயே சைவம் அசைவம் உண்டு. குலதெய்வ வழிபாட்டுல சைவம் அசைவம் உண்டு. அப்ப கெடா வெட்டினாதான் கோழி அறுத்தாதான் அது நமக்கு பேசுமா? அது அவங்கவுங்க விஷயம். சைவமா இருந்தாலும் அவங்கள வந்து படையல் போட்டு சாமி கும்பிடுறது. சோ இதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம பரம்பரை நல்லா இருக்கணும். நம்ம எப்படியா இருந்துட்டோம், நம்மளுடைய பையன் பேரும் புகழும் கோடீஸ்வரனா வாழணும். அப்ப நம்ம வர்க்கம் தழைக்கணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடம் கரெக்டா எடுக்கணும் அப்படிங்கறத எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இதை நம்ம ஜோதிடர்கள் அனைவரும் கரெக்டா பயன்படுத்தி சொல்றதுக்கு நிறைய தெரிஞ்சுக்கணும். அந்த வழிபாட்டு முறையை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத நிறைய கத்துக்கணும். அப்பதான் நம்ம வந்து சொல்ல முடியும். அப்ப முழுசா நம்ம சொல்லக்கூடிய முதல் பரிகாரம் அப்படிங்கிறது இதுவே போதும், முடிவும் இதேதான். அப்ப குலதெய்வ வழிபாடு சரியா செஞ்சிட்டு வந்தாவே நம்மளுடைய அனைத்து விஷயம் தடை இல்லாம நகரக்கூடிய அமைப்பு, தடை இல்லாம அனைத்தும் கிடைக்கக்கூடிய அமைப்பை நமக்கு இறைவன் வந்து வாரி வழங்குவார் அப்படிங்கிறத சொல்லலாம். ஏதாவது சந்தேகம் இருந்தா நீங்க ஃபோன் பண்ணி கேட்கலாம். அல்லது பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ரோல வந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைவருக்குமே வந்து குலதெய்வ வழிபாட்டை வந்து ஒரு மணி நேரத்துல பேசி முடிக்க முடியாது. இருந்தாலும் ஒரு நல்ல தலைப்பு, இந்த தலைப்பின் கீழே நம்ம பேசுறதுக்கு மீண்டும் சொல்ற நல்ல பாக்கியம். பெரிய பெரிய குருமார்கள், ஜாம்பவான்கள், சக்கரவர்த்திகள் முன்னாடி பேசுறோம். நம்ம அகில உலக மகளிர் ஜோதிட பேரவை நிறுவனர், தமிழ்நாடு மகளிர் சேவா அறக்கட்டளை அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்டி வச்சு நடத்திட்டு இருக்கேன். பெண்கள் எல்லாருமே அதுல இணைஞ்சிருக்காங்க. ஒரு 400 பேர் பக்கம் இருக்காங்க. இங்க ஒரு 10 பேர் வந்திருக்காங்க. அதுலயும் நம்மளுடைய குழுவில் இருக்கக்கூடிய சகோதரிகள் இருக்காங்க. அனைவருக்குமே வந்து வளருவோம் வளர்ப்போம். 89வது வாரம், அதாவது திங்கள் செவ்வாய் நம்ம வந்து வாரந்தோறும் இலவச ஜோதிட வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆன்லைன் கிளாஸ் திங்கள் செவ்வாய். திங்கள்னா என்னதுன்னா நம்மளுடைய சந்திரநாகையோட பெண்களுக்காக நடத்திட்டு இருக்கோம். ஆன்லைன்ல இலவசமா கொடுத்துட்டு இருக்கேன். அந்த குரூப்ல ஒரு 600 பேர் பயணிச்சுட்டு இருக்காங்க. அதே போல செவ்வாய்க்கிழமை ஆண்கள் வந்து எடுக்கிறாங்க. ஜோதிட ஜாம்பவான்கள் ஜி.கே ஐயா தான் ஃபர்ஸ்ட் தொடங்கி வச்சாரு. அடுத்தது நம்ம தங்கப்பாண்டி ஐயா, பொன்னையா சுவாமிகள் எல்லாருமே பேசிட்டாங்க. இந்த வாரம் ஒருத்தர் வந்து பேசுறார். இதுல ஒரு சாஸ்திரி வந்திருந்தார், பெங்களூர்காரெல்லாம் பேசியிருக்காங்க. ஸோ 89வது வாரம் இப்ப இந்த வாரம் 90 முடிஞ்சு அடுத்தது 100வது வாரமும் என்னோட கருத்தரங்கமும் சேர்த்து 21 கருத்தரங்கம் நடத்தியிருக்கேன். அதுவும் சேர்த்து நம்ம நடத்தலான்னு ஒரு ஐடியா போட்டுட்டு இருக்கோம். ஸோ எல்லாருமே ஜோதிஷத்தை வளர்க்கணும்னு பெரிய பெரிய ஜாம்பவான்கள் சொல்லிட்டு போனாங்க. அதுபோல நம்மளுடைய உயிர் மூச்சும் நம்மளோட குடும்பத்தை விட இந்த ஜோதிடத்தை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். நிறைய விஷயங்கள் புரிதல் தேடுதல் இருந்துகிட்டே இருக்கணும். எல்லாத்துக்கிட்டும் எல்லா விஷயமும் இருக்குது. அந்த உணர்வோட இன்னும் நம்ம தேடுவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன். என்னோட ஃபோன் நம்பர் 9385911501. குரு வாழ்க, குருவே துணை. 9385911501. என்கிட்ட விசிட்டிங் கார்டு இருக்கு, வந்து வாங்கிக்கிறதுனாலும் வாங்கிக்கலாம். சிவாய நம. ரொம்ப நன்றிங்க, எனக்கு சீக்கிரம் பேச கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த கார் வெயிட்டிங்கில் இருக்கு, 2 மணிக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்கு. கிருஷ்ணவேணிங்க. அடியான் கிளம்புறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
குலதெய்வ வழிபாடை பற்றி மிகவும் சிறப்பாக உரையாற்றிய திருமதி கிருஷ்ணவேணி அவர்களுக்கு நம் அனைவர் சார்பாக மனமார்ந்த நன்றி.